நடப்பவை எல்லாம் நன்மைக்கே. தீபனின் குடும்பம் வறுமையில் வாடியது. அவனது மனைவி தினமும் திட்டி தீர்த்தாள். பிள்ளைகள் பசியால் பட்டினியால் கஷ்டப்படுறாங்க. காடு மலை தாண்டி சென்றாவது சாப்பாட்டுக்கு வழி தேடுவது தானே தந்தையின் கடமை. ஆனால் நீர் எப்பொழுதும் தூங்கி தூங்கி சோம்பேறியாக காலத்தை கழிக்கிறீர் என்று தினமும் திட்டினாள் அவள் மனைவி. மனைவியின் பேச்சு கேட்க பிடிக்காமல் தீபக் வீட்டை விட்டு வெகு தூரத்தில் உள்ள ஒரு காட்டிற்கு சென்றான். காட்டில் ஒரு கிணற்றுக்குள் புலி, குரங்கு, பாம்பு, மனிதன் ஆகியோர் இருப்பதைக் கண்டான். புலி தீபக்கை பார்த்து, ஆபத்தில் காப்பது பெரிய தர்மம். என்னை கிணற்றிலிருந்து வெளியே தூக்கிவிட்டால் நான் என் மனைவி மக்களோடு மகிழ்ச்சியாக வாழ்வேன் என்று கேட்டுக்கொண்டது. புலி என்று சொன்னாலே கை கால் நடுங்கும் மனிதனை கொல்லும் உன்னை எப்படி நம்புவது என்று கேட்டான் தீபக். நீ எனக்கு நல்லது செய்யும்போது நன்றி கொன்று உன்னை கொல்ல மாட்டேன், என்னை வெளியே தூக்கிவிடு என்று புலி கெஞ்சியது. தீபக் இரக்கம் கொண்டு புலியை வெளியே தூக்கிவிட்டான். அதை பார்த்த குரங்கு, இரக்கம் கொண்ட மனிதனே, என்னையும் காப்பாற்றுங்கள் என்று கேட்டது. குரங்கையும் தீபக் கிணற்றிலிருந்து வெளியே தூக்கிவிட்டான். மூன்றாவதாக பாம்பு. பாம்பு என்றாலே படை நடுங்கும், உன்னை காப்பாற்ற என் உள்ளம் நடுங்குகிறது என்றான். அதை கேட்ட பாம்பு, நாங்கள் யாரையும் வேண்டுமென்று கடிப்பதில்லை. விதி உள்ளவர்களே எங்களிடம் கடிப்பட்டு சாகிறார்கள். உன்னை நான் கடிப்பதில்லை என்று சத்தியம் செய்கிறேன் என்று வேண்டியது. தீபக் பாம்பையும் வெளியே தூக்கிவிட்டான். வெளியில் வந்த புலி, குரங்கு, பாம்பு ஆகிய மூன்றும் சேர்ந்து கொண்டன. கிணற்றுக்குள் இருக்கும் மனிதனை எவ்வளவு கெஞ்சினாலும் அவனை நம்பாதே, பாவங்கள் செய்வதே அவன் கூட பிறந்த குணம் என்று கூறிவிட்டு விடை பெற்று சென்றன. கிணற்றுக்குள் இருந்த மனிதன், மிருகங்களை காப்பாற்றிய மனிதனாகிய நீ மனிதனாக என்னை காப்பாற்றாமல் போய்விடாதே என்று மேலும் மேலும் கெஞ்சினான். தீபக் இரக்கம் கொண்டு அந்த மனிதனையும் வெளியே தூக்கிவிட்டான். வெளியே வந்த அந்த மனிதன், தங்க நகை செய்வது என் வேலை, உனக்கு நகை செய்ய வேண்டுமென்றால் என்னிடம் வா என்று சொல்லிவிட்டு சென்றான். இதேபோல் புலி, குரங்கு, பாம்பு ஆகிய மூன்றும் அவனுக்கு உதவி செய்வதாக கூறி சென்றன. தீபக் காட்டில் பல இடங்களில் சுற்றித் திரிந்தான். உணவு கிடைக்காமல் வருந்தினான். அப்போது குரங்கு கூறியது அவன் நினைவுக்கு வந்தது. விருந்து வைத்து நன்றி செலுத்துவேன் என்று கூறிய குரங்கின் இருப்பிடம் தேடி சென்றான்.
தீபக்கை கண்ட குரங்கு வரவேற்று மகிழ்ந்தது. இனிய கனிகளை பறித்து கொடுத்து அவனுடைய பசியை தீர்த்தது. உனக்கு பழங்கள் தேவை என்றால் எப்போது வேண்டுமானாலும் என்னிடம் வா என்று கூறியது. பிறகு புலி இருக்கும் இடத்திற்கு தீபக்கும் குரங்கும் வந்தார்கள். புலி தீபக்கை வரவேற்க தங்க மாலை மற்றும் நகைகளை கொடுத்தது. இந்த தங்க மாலையை ஒரு குதிரையில் வந்த ஒரு அரசன் அணிந்திருந்தான். உனக்காக அவனை கொன்று இந்த மாலையை உனக்காக வைத்திருந்தேன். இந்த நகையை கொண்டு நீ விரும்பிய திசையெல்லாம் போகலாம் என்று புலி கூறியது.
அதன் பிறகு தீபக்குக்கு
அந்த மனிதன் நினைவு வந்தது. இந்த மாலைகளை அவனிடம் விற்று பணம் தருவான் என்று நம்பி அந்த மனிதனை தேடி வந்தான். அந்த மனிதன் அன்போடு தீபக்கை வரவேற்றான். அவனிடம் நகைகளை கொடுத்து விற்று தரும்படி கேட்டான் தீபக். நகைகளை அந்த மனிதன் உற்று பார்த்தான். தான் செய்து கொடுத்த நகை என்பதை உணர்ந்தான். அரசகுமாரனை கொன்று இந்த நகைகளை தீபக் கொள்ளையடித்திருக்கிறான் என்று எண்ணினான். மனிதனின் மனம் துரோகத்தில் மூழ்கியது. அன்று கிணற்றிலிருந்து தீபக் தன்னை காப்பாற்றியதையும் மறந்தான். தீபக்கை அரசனிடம் காட்டிக் கொடுக்க திட்டம் தீட்டினான். அந்த நன்றி கெட்ட செயலை செய்வதன் மூலம் அரசன் தனக்கு பரிசு தருவான் என்று எண்ணி மகிழ்ந்தான். நான் போய் இந்த நகைகளை விலை பேசி வருகிறேன், அதுவரை நீ இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டு மனிதன் அரசனிடம் சென்று அந்த நகைகளை காட்டினான். விவரத்தையும் சொன்னான். அதை கேட்ட அரசன் தன் மகனை கொன்றவனை பழி தீர்க்க வேண்டும் என்று எண்ணினான். கோபம் கொண்ட அரசன் காவலர்களை அழைத்தான். இவன் வீட்டில் இருக்கும் அந்த கள்வனை பிடித்து வந்து சிறையில் அடையுங்கள். காவலர்கள் தீபக்கை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். தீபக் தனக்கு நேர்ந்த விதியை நினைத்து வேதனை அடைந்தான். தீபக்குக்கு அன்று குரங்கு, புலி, பாம்பு ஆகியவை கூறியது நினைவுக்கு வந்தது. கிணற்றில் இருக்கும் மனிதன் நன்றி மறந்து விடுவான் என்று சொல்லியதை உணர்ந்தான். எந்த நேரத்திலும் நீ என்னை நினைத்தாலும் உனக்கு உதவி செய்ய நான் ஓடோடி வருவேன் என்று அன்று பாம்பு கூறியது தீபக்குக்கு நினைவுக்கு வந்தது. அதன்படி அந்த பாம்பை உதவிக்கு அழைத்தான் தீபக். அவன் நினைத்தவுடனே அந்த பாம்பு அவன் அருகில் விரைந்து வந்தது. நடந்ததெல்லாம் அந்த பாம்பிடம் எடுத்து சொன்னான் தீபக்.
பார்த்தாயா, நாங்கள் சொன்னது போல் தானே அந்த மனிதன் நடந்து கொண்டான். நீ கவலைப்படாதே, உன்னை நான் காப்பாற்றுகிறேன் என்று உறுதி கூறியது. கொடிய பாம்பு தன்னிடம் இவ்வளவு அன்பு வைத்து நன்றி செலுத்துகிறதே, இந்த பாம்பை விட கொடியவனாக அந்த மனிதன் இருந்திருக்கிறானே என்று நொந்து கொண்டான் தீபக். பாம்பு தீபக்கை காப்பாற்ற திட்டமிட்டது. அந்த புறத்தில் இருக்கின்ற ராணியை நான் கடித்து விடுவேன். அரண்மனையில் உள்ள மந்திரவாதிகள் மருத்துவர்கள் எல்லாம் வந்து மருத்துவம் செய்தாலும் விஷம் இறங்காது. நீ போய் தொட்டவுடன் விஷம் இறங்கும். உடனே உன்னை விடுதலை செய்து அரசன் பரிசு தருவான். அதற்கு நான் வழி செய்கிறேன் என்று சத்தியம் செய்துவிட்டு சென்றது. தனது திட்டப்படி ராணி இருந்த அந்த புறத்தினுள் பாம்பு நுழைந்தது. ராணியை கடித்தது. ராணி அலறினாள். அரண்மனை உள்ளவர்களெல்லாம் கதறினார்கள். நாடு முழுவதும் கவலை படர்ந்தது. மந்திரவாதிகளும் மருத்துவர்களும் வந்தார்கள். விஷத்தை எடுக்க முயன்றார்கள். ஆனால் விஷம் எடுக்க முடியவில்லை. அரசன் கவலையில் ஆழ்ந்தான். பாம்பு கடித்த விஷத்தை எடுத்து ராணியை காப்பாற்றியவர்களுக்கு பெரிய பரிசு கொடுக்கப்படும் என்று அரசர் ஆணையிட்டார்.
அறிவிப்பை கேட்ட தீபக் தனக்கு விடிவு காலம் வந்துவிட்டது என்று கருதினான். தான் அந்த விஷத்தை முறிப்பதாக தெரிவித்தான்.
காவலர்கள் தீபக்கை சிறையிலிருந்து விடுவித்து அரசனிடம் அழைத்துச் சென்றார்கள். அரசனின் அனுமதி பெற்ற தீபக் ராணியின் உடலில் இருந்த விஷத்தை அகற்ற வந்தான். ராணியின் அருகில் வந்து அவளை தொட்டதும் விஷம் இறங்கிவிட்டது. ராணி கண் விழித்து எழுந்தாள். நாடே மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தது. அரசன் தீபக்கை பாராட்டி பரிசு வழங்கினான். தீபக் தன் மகனை கொன்று நகைகளை கொள்ளடித்திருக்க மாட்டான் என்று அரசன் நம்பினான். அந்த நகைகள் எப்படி கிடைத்தன என்று அரசன் வினாவினான். தீபக் நடந்ததை அரசனிடம் சொன்னான். புலிதான் இந்த நகைகளை எனக்கு தந்தது. ஆளை கொன்று வழிப்பறிவு செய்த இந்த நகைகளை நான் வாங்காமல் இருந்திருக்க வேண்டும். ஆனால் என் வறுமை நிலை காரணமாகத்தான் இதை வாங்கும் நிலை வந்தது என்று தீபக் அழத் தொடங்கினான். தீபக்கு மேல் அரசனுக்கு அன்பும் பிரிவும் அதிகமாக ஏற்பட்டது. தீபக்குக்கு துரோகம் செய்த அந்த மனிதனை கைது செய்து சிறையில் அடைக்க உத்தரவிட்டான். நன்றி கொன்ற மனிதன் சிறை தண்டனை அனுபவித்தான்.
தீபக்கின் நிலை அறிந்து அவனுடைய உண்மை தன்மைகளை பாராட்டி அவனை தனது அமைச்சனாகவே அரசன் ஏற்றுக்கொண்டான். பல கிராமங்களை அவனுக்கு நன்கொடையாக கொடுத்தான். தீபக் அரசு மரியாதையுடன் தனது ஊருக்கு சென்று வறுமையால் வாடிய மனைவி மக்கள் அழைத்து வந்து நாட்டுக்கு விசுவாசமாக இருந்து அமைச்சர் பணியை கவனித்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். அன்று மனைவியிடம் சோம்பேறி கணவன் என்று தினமும் திட்டு வாங்கி கட்டிய தீபக் இன்று நாட்டு மக்கள் அனைவரும் புகழ் பாடினர். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என வாழ பழகிவிட்டால் மகிழ்ச்சியை நாம் தேடி செல்ல வேண்டியதில்லை, மகிழ்ச்சி நம்மை தேடி வரும்.